பிரான்ஸ் வாழ் தமிழீழ மக்களுக்கு வணக்கம். நவம்பர் மாதம் மாவீரர்களை நினைவு கூறும் ஒரு கனதியான மாதம். அந்த மாதத்தில் அவர்களை நினைவு கூறுவதற்காக பிரான்சில் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவால் சென்ட் ஜெர்மன் ஒலி என்னும் இடத்தில் அமைந்துள்ள பிரமிட் என்ற ஒரு மாபெரும் மண்டபத்தில் இந்த ஒழுங்குகள் செய்யப்பட்டுள்ளன. மாவீரர்களை நினைவு கூறுவதற்கு நீங்கள் அனைவரும் அந்த இடத்தில் வந்து அவர்களுக்கான தீபத்தை ஏற்றி மலர்களை தூவி நாங்கள் எங்களுடைய விடுதலையை உணர்வுகளை புதுப்பித்து கொள்ள வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்ளுகின்றேன். அதே நேரத்தில் இந்த மண்டபத்திற்கு வருவதற்கான ஒழுங்குகள் RER ஏயில் செஜ்ஜமன் ஒலே என்னும் இடத்தில் இறங்கினீங்கள் என்று சொன்னால் அதிலிருந்து சிறப்பு பேருந்து வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. நிகழ்வானது மதியம் 12 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. உணர்வுபூர்வமான நிகழ்வில் நீங்கள் அனைவரும் வந்து உணர்வுபூர்வமாக பங்கு கொண்டு அந்த மாவீரர் சேவலங்களை நினைவில் நிறுத்தி அவர்களுக்கான நினைவு வணக்கத்தை செலுத்த வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.